அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Periyanayakiyamman Real Estate, நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் ஒரு 50 சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. கிட்டத்தட்ட 50 சென்ட்டுக்கே ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 100 அடி வருங்க. அப்படியே சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. சுற்றியுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. நீங்கள் 4 பக்கம் எடுத்தீங்கனாலும் தென்னந்தோப்பு தான் வருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற கருமையான இடங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. அதனால் ஃபுல்லாகவே டெவலப்பான ஏரியாலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஃபுல்லாகவே விவசாயம் தானுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்காரர், பல்லடத்துக்காரரெல்லாம் வாங்கி தென்னந்தோப்பு பண்ணியிருக்கிறாங்க. அந்த பூமியொட்டியே இந்த பூமி வர்றதுனால கண்டிப்பாக க்ரோத் ஆகுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் தான் வருங்க. கோவை to திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து அரை கிலோமீட்டர் தான் வருங்க. மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் வருங்க. அது கட்டோட ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டர் தான் வருங்க. கோயம்புத்தூர்லேருந்து வரவீங்களா ஸ்ட்ரெயிட்டாக பொள்ளாச்சி வந்து பொள்ளாச்சிலேருந்து பைபாஸில் வந்துடலாங்க. ஒரு 50 நிமிஷம் தான் ஆகுங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கம்மி பட்ஜெட்டில் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் வாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அவங்கெல்லாம் இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி பைபாஸுக்கு பக்கத்தில் சின்ன பட்ஜெட்டில் கிடைக்கிறது ரொம்ப சிரமங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்குதுங்க. அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டுமே மொத்த விலையாக 30 லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் இந்த தார் ரோட்லேருந்து போய் மெயின் ரோடு ஜாயிண்ட் ஆகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு 5 லட்சத்து வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ரேட் கம்மிங்க. இந்த பூமியில் உனக்கு என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா 2 சைடு ஃபென்சிங் போட்டாங்க. நம்ம வாங்கின ஒரு சைடு மட்டும் போட்டால் போதுங்க. எல்லா செலவுமே பண்ணியிருக்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 88 26 42 90 40ங்க. நேரில் வாங்க, பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.